தேர்தல் பரப்புரைக்காக arvind kejriwal அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் பெயில கொடுத்திருந்தாங்க. தேர்தல் பரப்புரை முடிந்த உடனே அரவிந்த் கெஜ்ரிவாலும் மீண்டும் திகார் செயலுக்கே போயிருந்தாரு. இந்த சூழ்நிலையில அவருடைய பெயில் மனு என்பது ரோஸ் அவென்யூ கோர்ட் ட்ரையல் கோர்ட்ல வந்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழ்நிலையில திடீரென திடீர் திருப்பமாக அவருக்கு வந்து நேற்றைக்கு ஜாமீன் என்பதை ரோஸ் அவென்யூ கோர்ட் ட்ரையல் கோர்ட்டே வந்து கொடுத்தாங்க. ஆனா இந்த தீர்ப்பு என்பது வெப்சைட்ல ஏற்றுவதற்குள் ED அவசர அவசரமாக டெல்லி ஹைகோர்ட் போறாங்க. அங்க போய் ஜாமீனுக்கு தடை வாங்குறாங்க. அந்த ஹைகோர்ட்டுமே ஜாமீனை நாங்க நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. என்ன நடந்துச்சு இந்த ரெண்டு கோர்ட்லயும் கொஞ்சம் நேயர்களுக்கு விரிவா சொல்லுங்க.
arvind kejriwal எந்த காரணத்தை கொண்டும் வெளியில் வந்துவிடக் கூடாது என்பதில் அமலாக்கத்துறை மிகுந்த கவனத்தோடு செயல்படுகிறது. ஏற்கனவே நாம் opinion tamil வாயிலாகவே பேசியிருக்கிறோம். arvind kejriwal வழக்கை பொறுத்தவரையில arvind kejriwal மீது சுமத்தப்பட்ட குற்றங்களுக்கான சாட்சிகளை இந்த நாள் வரை அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவே இல்லை. அதை நீதிபதிகளே கேள்விகளாக எழுப்பினார்கள். உங்களால் ஆவணங்களை சமர்ப்பிக்கவும் முடியவில்லை, சாட்சிகள் சொல்லி இருக்கிற அந்த குற்றச்சாட்டுகள், அதாவது இவங்க வந்து இந்த சரத் ரெட்டி போன்றவர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு அவர் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்தாரு, கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லி இருக்கிற செய்திகளுக்கான ஆவணங்களை இதுவரை நீங்கள் சமர்ப்பித்திருக்கிறீர்களா என்கிற கேள்வியை ஏற்கனவே நீதிமன்றம் எழுப்பியது. இதுவரை அவர்கள் அதற்கு பதில் சொல்லவே இல்லை. இதையே தான் சஞ்சய் சிங் வழக்கிலும் அவர்கள் செய்தார்கள். சஞ்சய் சிங்குக்கும் இதே போன்றதொரு பணியைத்தான் அவர்கள் செய்தார்கள். மணீஷ் சிசோடியாவுக்கும் இதையே தான் செய்தார்கள். மணீஷ் சிசோடியா நேரடியாகவே நீதிமன்றத்தில் ஆஜராகி வைத்த எல்லாம் கேள்வி கேட்டு அமலாக்கத்துறையினுடைய முகத்திரையை கிழித்தார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போது நடந்திருப்பது என்ன என்று கேட்டால், ஏற்கனவே தேர்தல் பணியாற்றுவதற்காக பிரச்சாரம் செய்வதற்காக அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. அந்த பிணையை முடித்துக் கொண்டு அவர் மீண்டும் சிறையில் இருந்தார். இந்த ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்ட போதே ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்திலிருந்து அமலாக்கத்துறைக்கு நிச்சயமாக விளக்கம் கேட்டு அவர்கள் அவர்களுடைய கருத்தை அறிவதற்காக நீதிமன்றத்தில் ஒரு சம்மன் அனுப்பி இருப்பார்கள். ஏன்னா மனுதாரர் தரப்புல நீதிமன்றத்துல பிணை கேட்டா எதிர் மனுதாரர் தரப்புல விளக்கம் கேட்காம பிணை தரமாட்டாங்க. அதிலும் அமலாக்கத்துறையை பொறுத்தவரையில அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் தான் தொடர்ந்து ஆஜராகி கொண்டே வந்திருக்கிறார், SV Raju. அவருக்கு முறையாக இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கும். நீங்க செந்தில் பாலாஜியினுடைய வழக்கிலேயே அமலாக்கத்துறை செய்த ஒரு பித்தலாட்ட வேலையை நம்ம பார்த்தோம். என்ன செய்வாங்கன்னா, ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டா 8 நாள் 9 நாள் அவகாசத்தை நீதிமன்றம் கொடுக்கும். அந்த 9 நாள் அவகாசத்துல 8 நாட்கள் வரை அமலாக்கத்துறை உறங்கிக் கொண்டே இருக்கும், அல்லது உறங்குவது போலவே நடிக்கும். 8வது நாள் மாலை கொண்டு வந்து 1000 பக்கம் அவர்களுடைய பதிலை வந்து தாக்கல் செய்வாங்க. அப்ப நீதிபதிகள் இந்த 1000 பக்கத்தை வாசிப்பதற்கு போதுமான அவகாசம் இல்லை என்று தடுமாறுகிற ஒரு சூழல் வரும். இப்போது இந்த ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்திலும் நியாய பிந்து என்கிற நீதிபதி அவர்கள் அதே கருத்தை தான் தெரிவித்திருக்கிறார். ஏன் நீங்க இத்தனை நாட்களாக அந்த எதிர்ப்பை நீங்க வந்து பதிவு செய்யல? ஏன் உங்களுடைய ஆவணங்களை முழுமையாக கொண்டு வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணல? கடைசி நேரத்தில் கொண்டு வந்து நீங்கள் 1000 பக்க ஆவணத்தை தாக்கல் செய்திருக்கிறீர்கள். ஏன் பிணை வழங்க வேண்டும், பிணை வழங்கக்கூடாது என்பதை மறுத்து நீங்கள் அந்த ஆவணத்தை தாக்கல் பண்றீங்க? அப்போ நீதிபதி நியாயமா ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த 1000 பக்கத்தை இப்போது வாசிப்பதற்கு எனக்கு அவகாசம் இல்லை, உங்களுக்கு போதுமான அவகாசங்கள் கொடுக்கப்பட்டு விட்டது, அப்போதெல்லாம் நீங்கள் இதை செய்யாமல் இறுதி நேரத்தில் வந்து நீங்கள் இதை செய்கிறீர்கள், இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறதுன்னு நீதிபதி தன்னுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்துவிட்டு பல்வேறு கோட்ஸ் அவங்க சொல்றாங்க. தாமதமாக வழங்கப்பட்ட நீதி அநீதிக்கு ஒப்பானதாகிவிடும், நீதிமன்றத்தால் ஒரே ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, 1000 குற்றவாளிகள் தப்பித்து போனாலும் அது குறித்து கவலை இருக்கலாமே தவிர ஒரு நிரபராதியை தண்டித்து விட்டதாக நீதிமன்றத்துக்கு அவப்பெயர் வரக்கூடாது. எனவே இந்த வழக்கில் போதுமான ஆவணங்களை தாக்கல் செய்யவும் இல்லை அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை குற்றம் சாட்டி இருக்கிற அந்த குற்றங்களுக்கான ஆவணங்களையும் அவர்கள் ஒப்படைக்கவில்லை நீதிமன்றத்தில். எனவே இந்த வழக்கு துவக்க நிலையில் எப்படி இருந்ததோ அதே நிலையிலேயே இப்போது வரை தொடர்கிறது. நல்லா கவனிக்கணும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல என்ன மாதிரியான நிலைப்பாடு அமலாக்கத்துறையால் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டதோ அந்த நிலைப்பாட்டில் கொஞ்சமும் மாற்றம் இல்லாமல் இப்போதும் அதையே கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. இந்த கண்டினியூவேஷன் is still alive, அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அப்படி இருக்கிற பொழுது இவருக்கு நாங்கள் ஜாமீனை தருகிறோம் என்று சொல்லிவிடுகிறார்கள். இப்ப இதுல இருக்கிற ஒரே கேள்வி என்னன்னா, நீங்க 1000 பக்கம் ஆவணங்களை கடைசி நேரத்தில் கொண்டு வந்து தாக்கல் செய்கிறீர்கள் நீதிமன்றத்தில், அதற்கான அவகாசம் இல்லை படிப்பதற்கு, எனவே ஏன் இதை முன்னாடியே செய்யலைன்னு கேட்கிறாங்க. இப்ப வெளியில என்ன பரப்புறாங்க இவங்கன்னா, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினரே அந்த நீதிபதிக்கு எதிராக என்ன பரப்புகிறார் என்று சொன்னால், அந்த ஆவணங்களை எல்லாம் படித்து பார்க்காமல் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கிவிட்டார், பிணை கொடுத்து விட்டார் என்று சொல்கிறார்கள். இப்ப உயர் நீதிமன்றத்துக்கு போயிருக்கா, உயர் நீதிமன்றத்துல சுதீர்குமார் ஜெயின், ரவீந்தர் துத்தேஜா இந்த 2 நீதிபதிகள் அமர்வுக்கு தான், ஏன்னா விடுமுறை கால அமர்வு, அந்த விடுமுறை கால அமர்வுக்கு இப்போது அந்த வழக்கு போயிருக்கிறது. இப்ப இவர்கள் வந்து எந்த அடிப்படையில நாங்க வந்து 3 நாட்களுக்குள் தீர்ப்பு சொல்றோம்னு சொல்றாங்க? நீங்க முழுமையா இந்த பிணை கொடுக்கப்பட்ட ஆவணங்களை படிச்சு பார்த்துட்டீங்களா? அந்த அம்மையார் நீதிபதி ஆவணங்களை படித்து பார்க்கவில்லை நியாய பிந்து, அதனால அவங்க முறையான தீர்ப்பை இந்த பிணை வழக்கில் தரவில்லை, எனவே மேல்முறையீடு. இதுதானே சாராம்சம். அப்போ அவங்க கொடுத்த தீர்ப்பினுடைய அந்த சாராம்சம் என்னன்னே தெரியாம அந்த தீர்ப்புல என்ன சொல்லி இருக்கிறாங்க, அது எதை சொல்லி அவருக்கு பிணை வழங்கினார்கள், எதை சொல்லி அமலாக்கத்துறையினுடைய தரப்பை மறுத்திருக்கிறார்கள், இந்த செய்திகளே தெரியாமல் நீங்க எப்படி ஒரு பிணையை நிறுத்தி வைக்க முடியும்? இதுலதான் ஒரு சூழ்ச்சமம் இருக்கு. இப்ப இந்த 2 உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, நேரடியாக தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறோம்னு சொன்னா சட்ட சிக்கல் வந்துடும். அதனால இப்ப நேரடியாக தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லல. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த வழக்கை நாங்கள் முழுமையாக விசாரித்து விட்டோம், 3 நாட்களுக்குள் இந்த வழக்கு குறித்த இறுதி தீர்ப்பு வழங்கப்படும். இப்ப 3 நாட்கள்னா என்னைக்கு? இன்றைய தேதியிலிருந்து 3 நாள் அப்படி கணக்கில் கொள்ளலாமா? இல்லை நாளை, இல்லை நாளை மறுநாள், கடைசி 3வது நாள் கணக்கில் கொள்ளலாமான்னா இது நீதிபதிகளினுடைய வரம்புக்கு உட்பட்டதாக இருக்கிறது. இந்த 3 நாள்ங்கிறது ஏன்னா இப்ப விடுமுறை கால அமர்வு. இப்ப விடுமுறை கால அமர்வுல இவங்க என்ன சொல்லுவாங்க, 3 நாட்களுக்குள் எங்களால் சொல்ல முடியவில்லை, எனவே இன்னும் கொஞ்சம் அவகாசம் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு வேலையை செய்திருக்கிறது என்கிற சந்தேகம் இருக்கிறது. ஏன் அப்படி இருக்கிறதுன்னு கேட்டா, நீங்க இடைக்கால தடை விதிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடையை ரிவோக் பண்ணுங்க, தடையை வந்து நீக்குங்கள் என்று சொல்லி உயர் நீதிமன்றத்தையோ அல்லது உச்ச நீதிமன்றத்தையோ நாடுவதற்கு சட்ட வரம்பு வரையறை தந்திருக்கிறது. ஆனா இப்ப இவங்க இடைக்கால தடையா விதிக்கல, நாங்க இறுதி தீர்ப்பை தருவோம், அது வரைக்கும் இதை நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அப்ப ரிசர்வ்டுன்னு சொல்லிட்டா நீங்க மேல்முறையீட்டுக்கும் போக முடியாது, இதை உடைக்க சொல்லியும் நீங்க மனு தாக்கல் செய்ய முடியாது. அப்ப திட்டமிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைக்குள்ளேயே வைத்துக் கொள்வதற்காக ஒரு வேலையை அமலாக்கத்துறை இப்போது உயர்நீதிமன்றத்தினுடைய உதவியோடு துணை கொண்டு செய்திருக்கிறதோ என்கிற சந்தேகம் இருக்கு சார். ஒன்னே ஒண்ணுதான், இந்த வழக்குல துவக்கத்திலிருந்து இப்போது வரை அந்த கண்டினியூவேஷன் தொடர்ந்துகிட்டே இருக்கு. கண்டினியூவேஷன் is still அலைவ்னு ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்கல்ல, அதுல அவங்க என்ன சொல்லி இருக்காங்கிற சாராம்சம் என்ன அப்படின்னா, நவம்பர் 2022 கைது செய்யப்பட்டவர் சரத் ரெட்டி. இப்போ நவம்பர் 2022 கைது செய்தவர் டிசம்பர் மாசம் வாக்குமூலம் கொடுத்திருக்கலாமா? ஜனவரி மாசம் வாக்குமூலம் கொடுத்திருக்கலாமா? இல்ல 2 மாதம் யோசிச்சு என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் அவர் ரீகலெக்ட் பண்ணி பிப்ரவரி மாசம் வாக்குமூலம் கொடுத்திருக்கலாமா? அல்லது 3 மாசம் யோசிச்சுக்கோங்க, 4 மாசம் யோசிச்சுக்கோங்க. ஆனா எத்தனை நாட்கள் கழித்து அவர் வாக்குமூலம் கொடுக்குறாரு? ஜூன் மாசம் வாக்குமூலம் கொடுக்குறாரு. எப்ப கைது செய்யப்படுறாரு? நவம்பர்ல கைது செய்யப்படுறாரு. நவம்பர்ல இருந்து ஜூன் மாசம் வரைக்கும் எவ்வளவு கால இடைவெளி? 7 மாத இடைவெளி. 7 மாத இடைவெளியில அவர் யாருடைய பெயரையுமே சொல்லலையா? அவர் என்ன தவறு செய்திருக்கிறாருன்னு நீதிமன்றம் விசாரிக்கலையா? அமலாக்கத்துறை விசாரிக்கலையா? அது குறித்த ஆவணங்களை 7 மாதம் தாக்கல் செய்யலையா? ஜூன் மாசம் 2023 இவர் இந்த குற்றச்சாட்டை சொல்றாரு. எப்ப கைது செய்யப்பட்டார்? நவம்பர் 2022. எப்ப குற்றச்சாட்டை சொல்றாரு? ஜூன் 2023. ஜூன் 2023 அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நேரடி தொடர்பு, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் பரிவர்த்தனை நடந்திருக்கு. அதற்கு நானே முன்னின்று செய்தேன், என்னுடைய நிறுவனங்களுக்கு அதற்கான ஒப்பந்தங்கள் எல்லாம் தரப்பட்டது. அந்த ஆரோ பிந்தோன் என்ற நிறுவனத்தின் பெயரால் அந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் பெறப்பட்டது, அதற்காக நாங்கள் இதெல்லாம் செய்தோம் அப்படின்னு இந்த புதிய மதுபான கொள்கை வகுக்கப்பட்ட செய்திகள்ல இவங்க சொல்றாங்க. சரி, சொல்லி அடுத்த 15வது நாள் அவருக்கு மெடிக்கல் கிராண்ட் பண்றீங்க நீங்க. யாருக்கு? சரத் ரெட்டிக்கு. அதுவும் யாரை வைத்து? அவருடைய தரப்புல இருந்து மனு தாக்கல் செய்தில்ல, அமலாக்கத்துறையே மனு தாக்கல் செய்து. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ அமலாக்கத்துறை இதில் எந்த அளவுக்கு தன்னுடைய இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி இருக்கிறாங்க?
இந்த நீதிமன்றங்கள் அதை எப்படி கண்ணை மூடிக்கொண்டு பார்த்து கொண்டிருந்தது என்பது கடந்த காலத்தில் சார் ஒரு ஒரு 6 மாசம் யார் பெயரையுமே சொல்லாம நீங்க வச்சிருந்து 6வது மாசம் ஒருத்தர் பெயரை சொல்ல வச்சு அவர் அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கி நீங்க அதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு சரத் ரெட்டியினுடைய அந்த வாக்குமூலம் தான் பிரதானமான காரணம். சரி, இப்ப சரத் ரெட்டி சொன்னார்ல 100 கோடி ரூபாய்ன்னு ஒரு அமௌண்ட்டை பிக்ஸ் பண்ணார்ல, அது எங்க பரிவர்த்தனை நடந்தது? ஆன்டி மணி லாண்டரிங்ல எங்க சார் அது பரிவர்த்தனை நடந்தது? அந்த பரிவர்த்தனைக்கான ஏதாவது ஆவணங்கள் இருக்கா? ஏன்னா ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம்ன்றது ரொம்ப முக்கியம். இப்ப ஆன்டி மணி லாண்டரிங்ல ரெண்டு விஷயம் தான் ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம்ல. ஒன்னு பிளேஸ்மெண்ட், இன்னொன்னு லேயரிங். இது ரெண்டும் நடக்கல அப்படின்னா இன்டகிரேஷன் நடக்காது. பிளேஸ்மெண்ட்னா என்ன? இந்த பணத்தை கொள்ளையடிக்கிறது, இது பிளேஸ்மெண்ட்ல வந்துடும். அடுத்து லேயரிங், இந்த கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை பதுக்குதல். இது ரெண்டும் நடந்தால் மட்டும்தான் இன்டகிரேஷன் வரும். இன்டகிரேஷன் என்னன்னா பொது பணத்தோடு இந்த கொள்ளையடிக்க பணத்தை சேர்க்கணும். இப்ப இந்த மூணுமே நடந்திருக்கா? இந்த மூணு நடந்ததற்கான ஆவணங்கள் சரத் ரெட்டி சொன்னாருன்னு சொன்னீங்கல்ல, ஆவணங்களை நீங்க தாக்கல் பண்ணிருக்கீங்களா? தாக்கல் பண்ணல. அதை தான் இப்ப ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த நியாய பிந்து தன்னுடைய கேள்வியில எழுப்புறாங்க. அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. உங்களிடத்துல ஆவணங்கள் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா ஆவணங்கள் இல்லை என்று சொன்ன அந்த தீர்ப்பை மேல்முறையீட்டுக்கு எடுத்து சென்று எங்கள் தரப்பு நியாயங்களை அவர்கள் வாசிக்கவில்லை, வாசிக்க தவறிக்கான்னு சொன்னாங்க. அப்ப கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வாசிக்க முடியாதுன்னு சொல்லல, கடைசி நேரத்துல சொல்லியிருக்கிறீங்க, இது எப்படி வாசிக்க முடியும்? வேண்டுமென்றால் உங்கள் தரப்பில் சுருக்கமாக விளக்கம் அளிப்பதற்கு அரை மணி நேரம் அவகாசம் தரேன் சார். 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் தான் சார் ஆர்கியூமெண்ட். பிரதிவாதிக்கு 1.5 மணி நேரம், எதிர் தரப்புக்கு 1.5 மணி நேரம், 3.5 மணி நேரம் ஆர்கியூமெண்ட். ஸ்பெஷல் டைமிங் அரை மணி நேரம் உங்களுக்கு ஒதுக்கிட்டாங்களே, இதை விட நீங்க என்ன கேக்குறீங்க? உங்களுடைய தரப்பை சுருக்கமா நீங்க 1000 பக்கத்துல சொல்லியிருக்கிறீங்க, 1000 பக்கத்துல சொன்னதை அரை மணி நேரத்துல சுருக்கமா சொல்லுவாங்க. நீங்க சுருக்கமா வாதிட வேண்டியது தானே. ஆனா நீங்க அந்த அவகாசத்தை பயன்படுத்தலையே. அந்த அவகாசத்தை நீங்க இடது கையால் புறம் தள்ளினீர்கள். அப்போ உங்களுக்கு என்ன நோக்கம்? இந்த பெயிலை இங்க நிறுத்தி வைக்க முடியாதுங்கிற முடிவு உங்களுக்கு வந்துருச்சு. போதுமான ஆவணங்களை நீங்கள் தாக்கல் செய்கிறன்றதை நீதிபதிகள் உணர்ந்து கொண்டார்கள். எனவேதான் உயர் நீதிமன்றத்தில் சூட்சுமத்தோடு நீங்கள் அணுகி இந்த 2 நீதிபதிகள் அமர்வில் இப்போது இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இப்ப கூட ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு சொன்னதின் மூலமாக இன்னும் சில நாட்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் வைப்பதற்காக அமலாக்கத்துறை திட்டம் வகுத்திருக்கிறது. அதற்கு உயர்நீதிமன்றம் துணை போயிருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.